வணக்கம். தந்தியின் பாட்காஸ்ட் செய்திகளை வாசிப்பது அஞ்சலி. முதலில் தலைப்புச் செய்திகள். கொரோனா தடுப்பு நடவடிக்கைகள் குறித்து டெல்லியில் உயர்மட்ட ஆலோசனைக் கூட்டம். கடுமையான விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டுமென பிரதமர் மோடி அறிவுறுத்தல். கொரோனா தடுப்பு வழிகாட்டு நெறிமுறைகளை தீவிரமாக கடைபிடிக்க வேண்டும். மாநில அரசுகளுக்கு அறிவுறுத்தியுள்ளதாக மத்திய சுகாதாரத்துறை அமைச்சர் தகவல். கொரோனா தடுப்பு நடவடிக்கைகள் குறித்து முதலமைச்சர் ஸ்டாலின் தலைமையில் ஆலோசனை. மக்களை பாதுகாக்க அரசு தயார் நிலையில் இருப்பதாக தமிழக அரசு அறிவிப்பு. சர்வதேச விமான பயணிகளுக்கு கட்டாய கொரோனா பரிசோதனை. அனைத்து விமான நிலையங்களுக்கும் மத்திய அரசு உத்தரவு. பொங்கல் பண்டிகைக்கு அரிசி குடும்ப அட்டைதாரர்களுக்கு ஆயிரம் ரூபாய் வழங்க முதலமைச்சர் ஸ்டாலின் உத்தரவு. தலா ஒரு கிலோ பச்சரிசி, சர்க்கரை வழங்கப்படும் என்றும் அறிவிப்பு. ஸ்ரீரங்கம் கோயிலில் வைகுண்ட ஏகாதசி பெருவிழா திருநெடும் தாண்டவத்துடன் தொடக்கம். பகல் பத்து உற்சவத்தின் முதல் நாளில் நம்பெருமாள் மூலஸ்தானத்திலிருந்து சிறப்பு அலங்காரத்தில் புறப்பாடு. இந்தியா வங்கதேசம் இடையே இரண்டாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டி. முதல் இன்னிங்ஸில் வங்கதேச அணி இருநூற்று இருபத்தி ஏழு ரன்களுக்கு ஆல் அவுட். இனி விரிவான செய்திகள். கொரோனா தடுப்பு நடவடிக்கைகள் குறித்த உயர்மட்ட ஆலோசனைக் கூட்டம் பிரதமர் மோடி தலைமையில் டெல்லியில் நடைபெற்றது. அப்போது பேசிய பிரதமர் மோடி, இந்தியாவில் கொரோனா இன்னும் முடியவில்லை என்றும் இதற்காக கடுமையான விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும் என்றும் தெரிவித்தார். குறிப்பாக சர்வதேச விமான நிலையங்களில் நடந்து வரும் கண்காணிப்பு நடவடிக்கைகளை வலுப்படுத்துமாறும் அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டார். ஆக்ஸிஜன் சிலிண்டர்கள், வெண்டிலேட்டர்கள் உள்ளிட்ட மருத்துவமனை உள்கட்டமைப்பின் செயல்பாட்டு தயார் நிலையை உறுதி செய்வதற்கான வசதிகளை தணிக்கை செய்யுமாறும் மாநிலங்களுக்கு அறிவுறுத்தினார். வரவிருக்கும் பண்டிகை காலத்தை கருத்தில் கொண்டு நெரிசலான பொது இடங்களில் முகக்கவசம் அணிவது உட்பட எல்லா கொரோனா விதிமுறைகளும் பின்பற்றுமாறு பிரதமர் மோடி வலியுறுத்தினார். அத்தியாவசிய மருந்துகளின் இருப்பு மற்றும் விலையை தொடர்ந்து கண்காணிக்க அறிவுறுத்திய பிரதமர் மோடி, முன்னணி சுகாதார பணியாளர்கள் தன்னலமற்ற அர்ப்பணிப்பு உணர்வுடன் தொடர்ந்து பணியாற்றுமாறும் கேட்டுக் கொண்டார். மக்களவையில் பேசிய மத்திய சுகாதாரத்துறை அமைச்சர் மன்சுக் மாண்டவியா, வெளிநாட்டிலிருந்து வரும் சுற்றுலாப் பயணிகளுக்கு விமான நிலையங்களில் R T P C R பரிசோதனை எடுக்கப்பட்டு வருவதாக கூறினார். கிறிஸ்துமஸ் புத்தாண்டு கொண்டாட்டங்கள் நெருங்குவதால் கொரோனா தடுப்பு வழிகாட்டு நெறிமுறைகளை தீவிரமாக கடைபிடிக்க வேண்டுமென மாநில அரசுகளுக்கு அறிவுறுத்தியுள்ளதாக அவர் கூறினார்.
கொரோனா தொற்று பரவுவதால் தேச நலனை கருத்தில் கொண்டு பாரத் ஜோடோ யாத்திரையை கைவிட வேண்டுமென காங்கிரஸ் எம்பி ராகுல்காந்திக்கு மத்திய சுகாதாரத்துறை அமைச்சர் மன்சுக் மாண்டவியா கடிதம் எழுதியுள்ளார். இதுகுறித்து ஹரியானா மாநிலத்தில் நூஹ் மாவட்டத்தில் பொதுக்கூட்டத்தில் பேசிய ராகுல்காந்தி, பாரத் ஜோடோ யாத்திரைக்கு அதிகளவில் கூட்டம் கூடுவதாகவும் அதனை கண்டு சகிக்காத பாஜக அரசு இதுபோன்ற புதிய யுத்திகளை கையாண்டு அதனை தடுத்து நிறுத்த முயற்சிப்பதாகவும் குற்றம் சாட்டினார். கொரோனா தொற்று குறித்து பொதுமக்கள் தேவையற்ற அச்சம் கொள்ள தேவையில்லை என்றும் மக்களை பாதுகாக்க அரசு தயார் நிலையில் இருப்பதாகவும் தமிழக அரசு தெரிவித்துள்ளது. தமிழகத்தில் கொரோனா பரவல் தடுப்பு நடவடிக்கைகள் குறித்து முதலமைச்சர் ஸ்டாலின் தலைமையில் ஆலோசனை நடத்தப்பட்டதாக அரசு வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அக்கூட்டத்தில் கொரோனா பரவல் எண்ணிக்கையை கண்காணிக்கவும், தொற்று உள்ளவர்களுக்கு முழு மரபணு வரிசைப்படுத்துதல் பரிசோதனை செய்யவும் அறிவுறுத்தப்பட்டது. தமிழகத்தில் கொரோனா தொற்று குறைந்துள்ள நிலையிலும் அரசு மருத்துவமனைகளில் தேவையான படுக்கை வசதிகள், மருந்துகள், பரிசோதனைகள், ஆக்ஸிஜன் போன்றவை தேவையான அளவில் இருப்பதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. கொரோனா மேலாண்மைக்கான நிலையான வழிகாட்டுதல்படி பொதுமக்கள் கூடும் இடங்கள், உள் அரங்குகளில் சமூக இடைவெளியை கடைபிடிப்பது, அறிகுறிகள் தென்பட்டால் பரிசோதனை மற்றும் சிகிச்சை பெறுவதற்கான நடவடிக்கைகளை எடுக்குமாறு முதலமைச்சர் ஸ்டாலின் உத்தரவிட்டதாக அதில் கூறப்பட்டுள்ளது. தமிழகத்தில் கொரோனா பாதிப்பு பெரிய அளவில் இல்லை என்பதால் பதற்றப்பட வேண்டியதில்லை என்று தமிழக சுகாதாரத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் கூறினார்.
கொரோனா பாதிப்பு கூடுதலாக இருந்து வருகிற நாடுகளிலிருந்து வருபவர்களை கண்காணிப்பதற்கு இன்றைக்கு துறைக்கு உத்தரவிட்டிருக்கிறார்கள். ஏற்கனவே பன்னாட்டு விமான நிலையங்களில் ஃபீவர் ஸ்கிரீனிங் என்கின்ற வகையிலான அந்த கருவிகள் இருந்து கொண்டிருக்கிறது. இப்பொழுது தினந்தோறும் சராசரி ஒரு நாலாயிரம் பேருக்கு ஆர்டிபிசிஆர் பரிசோதனை செய்யப்படுகிறது. ஆனால் பாதிப்பின் எண்ணிக்கையை பொறுத்தவரை ஒரு சிங்கிள் டிஜிட் என்று சொல்லக்கூடிய வகையில் ஒரு ஆறு ஏழு என்கின்ற வகையிலே தான் தினந்தோறும் வந்து பெரிய அளவிலான பதற்றப்பட வேண்டியது இல்லை என்றாலும் பாதுகாப்பாக இருக்க வேண்டியது அவசியம். அதனாலே தான் மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் கொரோனா விதிமுறைகளை கடைபிடிப்பது அவசியம் என்று அறிவுறுத்தினார்.
முதலமைச்சர் ஸ்டாலின் தலைமையில் நடைபெற்ற ஆலோசனைக் கூட்டத்தில் எடுக்கப்பட்ட முடிவின்படி பொங்கலை முன்னிட்டு அனைத்து அரிசி குடும்ப அட்டைதாரர்கள் மற்றும் இலங்கை தமிழர் மறுவாழ்வு முகாம்களில் வசிக்கும் குடும்பத்தினருக்கு பொங்கல் பரிசு வழங்க முடிவு செய்யப்பட்டதாக அரசு வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதன்படி தலா ஒரு கிலோ பச்சரிசி, ஒரு கிலோ சர்க்கரையுடன் ஆயிரம் ரூபாய் வழங்க முடிவு செய்யப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. சென்னையில் வரும் இரண்டாம் தேதி பொங்கல் பரிசு வழங்கும் நிகழ்ச்சியை முதலமைச்சர் ஸ்டாலின் தொடங்கி வைப்பார் என்றும் அதே நாளில் அனைத்து மாவட்டங்களில் அமைச்சர்கள் தொடங்கி வைக்க உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. பொங்கல் பரிசு மூலம் இரண்டு புள்ளி ஒன்று ஒன்பது கோடி குடும்ப அட்டைதாரர்கள் பயன்பெறுவார்கள் என்றும் இதன் மூலம் அரசுக்கு சுமார் இரண்டாயிரத்து முன்னூற்று ஐம்பத்தாறு கோடி ரூபாய் செலவினம் ஏற்படும் என்றும் அதில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது.
புதுச்சேரியில் அனைத்து ரேஷன் அட்டைதாரர்களுக்கும் ஐநூறு ரூபாய் மதிப்பிலான பத்து பொருட்கள் அடங்கிய தொகுப்பு வழங்க திட்டமிடப்பட்டுள்ளது. பச்சரிசி, வெல்லம், மஞ்சள், கடலைப்பருப்பு, துவரம்பருப்பு, பச்சைப்பருப்பு, உளுந்து, முந்திரி, திராட்சை, ஏலக்காய் ஆகிய பத்து பொருட்கள் அடங்கிய தொகுப்பு மூன்று புள்ளி ஐந்து லட்சம் ரேஷன் கார்டுகளுக்கும் வழங்கப்பட உள்ளது. மேலும் இதற்காக பதினேழு கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. சென்னை மண்ணடியில் உள்ள டான்போஸ்கோ பள்ளி வளாகத்தில் நடைபெற்ற கிறிஸ்துமஸ் விழாவில் அமைச்சர்கள் உதயநிதி ஸ்டாலின், சேகர்பாபு, மாநகர மேயர் பிரியா உள்ளிட்டோர் பங்கேற்றனர். விழாவில் இரண்டாயிரம் பேருக்கு புத்தாடை உள்ளிட்ட பரிசுப் பொருட்கள் வழங்கப்பட்டன. பின்னர் பேசிய அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின், இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் அலேலூயா என கிறிஸ்துமஸ் வாழ்த்து கூறுவதுதான் திராவிட மாடல் ஆட்சி என்று கூறினார்.
நம்முடைய தலைவர் சொல்லிட்டே இருக்கார்ல, திராவிட மாடல் ஆட்சி, திராவிட மாடல் ஆட்சின்னு எல்லாரும் கேட்குறாங்க. அது என்ன திராவிட மாடல் ஆட்சின்னு? இப்போ இங்கே சொல்கிறேன், ஒரு இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சர் அலலுயான்னு சொல்லி வாழ்த்து தெரிவிக்கிறார். இதுதான் திராவிட மாடல் ஆட்சி.
காலாபாணி நாவலை எழுதிய எழுத்தாளர் ராஜேந்திரனுக்கு சாகித்ய அகாடமி விருது அறிவிக்கப்பட்டுள்ளது. காலாபாணி நாவல் காளையார் கோயில் போரை மையமாக வைத்து எழுதப்பட்ட நாவலாகும். மதுரை திருமங்கலத்தைச் சேர்ந்த ராஜேந்திரன் முன்னாள் ஐ ஏ எஸ் அதிகாரி ஆவார். இதேபோல யாத்வஷேம் என்ற கன்னட நாவலை தமிழில் மொழிபெயர்த்ததற்காக எழுத்தாளர் நல்லதம்பிக்கு வழங்குவதாக சாகித்ய அகாடமி அறிவிக்கப்பட்டுள்ளது. பெருமாள் முருகன் எழுதிய பூனாச்சி நாவலை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்ததற்காக எழுத்தாளர் கல்யாணராமனுக்கும் விருது அறிவிக்கப்பட்டுள்ளது. தமிழக மீனவர்கள் பன்னிரண்டு பேரை வரும் இருபத்தி ஏழாம் தேதி சிறையில் அடைக்க இலங்கை நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இலங்கையின் பருத்தித்துறை அருகே மீன்பிடித்துக் கொண்டிருந்த தமிழக மீனவர்கள் பன்னிரண்டு பேர் கடந்த இருபத்தோராம் தேதி இலங்கை கடற்படையினரால் கைது செய்யப்பட்டனர். அவர்கள் பருத்தித்துறை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டனர். வழக்கை விசாரித்த நீதிமன்றம் தமிழக மீனவர்கள் பன்னிரண்டு பேரையும் டிசம்பர் இருபத்தி ஏழாம் தேதி வரை சிறையில் அடைக்க உத்தரவிட்டது. தமிழகத்தில் ஆசிரியர் தகுதித் தேர்வு தாள் ஒன்றில் இருபத்தோராயிரத்து ஐநூற்று நாற்பத்து மூன்று பேர் தகுதி பெற்றுள்ளனர். ஆசிரியர் தகுதித் தேர்வில் தாள் ஒன்றுக்கான தேர்வு அக்டோபர் பதினான்காம் தேதி முதல் பத்தொன்பதாம் தேதி வரை கணினி வழியில் நடத்தப்பட்டது. இந்த தேர்வு எழுதிய ஒரு லட்சத்து ஐம்பத்து மூன்றாயிரத்து இருநூற்று முப்பத்து மூன்று பேரில் இருபத்தோராயிரத்து ஐநூற்று நாற்பத்து மூன்று பேர் தகுதி பெற்றுள்ளனர் என்று ஆசிரியர் தேர்வு வாரியம் அறிவித்திருக்கிறது. தகுதி பெற்றவர்கள் இடைநிலை ஆசிரியர்களாக ஒன்றாம் வகுப்பு முதல் ஐந்தாம் வகுப்பு வரையிலான மாணவர்களுக்கு பாடம் எடுப்பதற்கு தகுதி பெற்றுள்ளனர் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஜேஇஇ தேர்வுக்கு தமிழக மாணவர்கள் பதற்றமின்றி தயாராக வேண்டும் என்று தமிழக மாணவர்கள் எவ்வித பாதிப்பும் இல்லாமல் பதிவு செய்வதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டு இருப்பதாகவும் பள்ளிக்கல்வித்துறை தெரிவித்துள்ளது.
இதுகுறித்து பள்ளிக் கல்வித்துறை ஆணையர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், கொரோனா பெருந்தொற்று காரணமாக பல்வேறு மாநிலங்களில் பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வு நடத்தப்படவில்லை எனவும், தமிழகத்திலும் தேர்வு இல்லாமல் அனைவரும் தேர்ச்சி என்று அறிவிக்கப்பட்டதாகவும் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. தற்போது ஜேஇ தேர்வுக்கு பத்தாம் வகுப்பு மதிப்பெண் அல்லது தரநிலை பதிவு செய்ய வேண்டியிருப்பதால் தமிழக மாணவர்கள் பதிவு செய்ய முடியாத நிலை ஏற்பட்டிருப்பதாகவும், இந்த விவகாரம் தேசிய தேர்வு முகமையின் கவனத்திற்கு எடுத்துச் செல்லப்பட்டிருக்கிறது என்றும், பிரச்சினைக்கு விரைவில் தீர்வு காணப்படும் என்றும் அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. தமிழக கேரள காவல்துறை அதிகாரிகள் ஆலோசனைக் கூட்டம் நாகர்கோவில் காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் நடைபெற்றது. கேரளாவிலிருந்து இறைச்சி மற்றும் மருத்துவ கழிவுகளை கொண்டு வந்து தமிழக எல்லைப்பகுதியில் கொட்டும் நபர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுப்பது, வாகனங்களை பறிமுதல் செய்து அவற்றின் உரிமத்தை ரத்து செய்வது என்றும், குமரி மாவட்டத்திலிருந்து கேரளாவுக்கு ரேஷன் அரிசி கடத்தலை தடுப்பது குறித்தும் இக்கூட்டத்தில் ஆலோசித்து முடிவெடுக்கப்பட்டது. திண்டுக்கல்லில் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை ஜப்தி செய்ய நீதிமன்ற ஊழியர்கள் சென்றதால் பரபரப்பு ஏற்பட்டது. கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தைந்தாம் ஆண்டு திண்டுக்கல்லில் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் கட்டுவதற்கு செட்டிநாயக்கன்பட்டியில் ஐம்பத்தைந்து விவசாயிகளிடமிருந்து இருநூற்று பதினைந்து ஏக்கர் நிலம் கையகப்படுத்தப்பட்டது. நிலம் கொடுத்தவர்களுக்கு ஏக்கருக்கு இரண்டரை லட்சம் ரூபாயும் முப்பது சதவீத ஆறுதல் தொகையும் பதினைந்து சதவீத வட்டியும் வழங்க வேண்டும் என்று சென்னை உயர்நீதிமன்றம் கடந்த இரண்டாயிரத்து பன்னிரண்டாம் ஆண்டு உத்தரவிட்டிருந்தது. ஆனால் இழப்பீட்டுத் தொகை வழங்கப்படாததால் பாதிக்கப்பட்ட விவசாயிகள் திண்டுக்கல் முதன்மை சார்பு நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்தனர். வழக்கை விசாரித்த நீதிபதி ஆட்சியர் அலுவலகத்தை ஜப்தி செய்ய உத்தரவு பிறப்பித்தார். இதனையடுத்து விவசாயிகளின் வழக்கறிஞர்கள் மற்றும் நீதிமன்ற ஊழியர்கள் ஜப்தி செய்வதற்காக ஆட்சியர் அலுவலகத்திற்கு சென்றனர். அவர்களிடம் மாவட்ட வருவாய் அலுவலர் சமரச பேச்சுவார்த்தை நடத்தி இழப்பீட்டுத் தொகை பெற்றுத்தர நடவடிக்கை எடுக்கப்படும் என உறுதியளித்தார். இதனையடுத்து ஜப்தி நடவடிக்கை தற்காலிகமாக கைவிடப்பட்டது. உதகை அருகே உள்ள மத்திய அரசின் மண் மற்றும் நீர்வள ஆராய்ச்சி மைய வளாகத்தில் சட்டவிரோதமாக முன்னூற்று எழுபது அந்நிய நாட்டு மரங்கள் வெட்டி அகற்றப்பட்ட விவகாரத்தில் வனச்சரகர் உட்பட மூன்று பேர் பணியிடை நீக்கம் செய்யப்பட்டனர். நாற்பத்தி ஒன்பது லட்சம் ரூபாய் மதிப்பிலான மரங்களை வெட்டி சென்ற இந்த சம்பவத்தில் ஆராய்ச்சி மைய அதிகாரிகள் மற்றும் வனத்துறையினர் மாறி மாறி குற்றம் சாட்டினர். இந்த விவகாரத்தில் உதகை தெற்கு வனச்சரகர் நவீன், வனவர் சசி, வனக்காப்பாளர் பாபு உள்ளிட்ட மூன்று பேரை பணியிட நீக்கம் செய்து நீலகிரி மாவட்ட வன பாதுகாவலர் வெங்கடேஷ் உத்தரவிட்டுள்ளார். புதுச்சேரி காலாப்பட்டு சிறையில் மூலிகைச் செடிகள் பயிரிடுவதற்கான ஏற்பாடுகள் நடைபெற்று வருகின்றன. அங்கு ஏற்கனவே மூன்று ஏக்கர் பரப்பளவில் இயற்கை விவசாய பண்ணை அமைக்கப்பட்டுள்ள நிலையில் ஒரு ஏக்கரில் எழுபத்தைந்து வகை அரிய வகை மூலிகைச் செடிகள் பயிரிட சிறை நிர்வாகம் திட்டமிட்டுள்ளது. இதற்காக இயந்திர கலப்பை, புல்வெட்டும் கருவிகள், மருந்து தெளிப்பான் உள்ளிட்டவையும் வழங்கப்பட்டு அவற்றை எப்படி பயன்படுத்துவது என்பது குறித்தும் விளக்கம் அளிக்கப்பட்டது. தேனி அருகே ஐயப்ப பக்தர்கள் பயணித்த வேன் மற்றொரு வேன் மீது மோதி விபத்திற்குள்ளானது. ஆதிப்பட்டி புறவழிச்சாலை பகுதியில் ஐயப்ப பக்தர்களுடன் சென்று கொண்டிருந்த வேனும் சிதம்பரம் நோக்கி வந்த மற்றொரு வேனும் நேருக்கு நேர் மோதிக்கொண்டது. இந்த விபத்தில் இரு வேன்களின் முன்பகுதி முழுவதும் நொறுங்கிய நிலையில் அதில் பயணித்த இருபது பேர் காயமடைந்தனர். தகவல் அறிந்த காவல்துறையினர் மற்றும் தீயணைப்புத் துறையினர் விபத்தில் சிக்கியவர்களை மீட்டு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர்.
வங்கக்கடலில் நிலவிய காற்றழுத்த தாழ்வுப் பகுதி காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெற்றுள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் அறிவித்துள்ளது. இதனால் தமிழகம், புதுச்சேரி மற்றும் காரைக்காலில் லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இதனிடையே நாகையிலிருந்து அறுநூறு கிலோமீட்டர் தொலைவில் காற்றழுத்த தாழ்வு மண்டலம் நிலை கொண்டுள்ளதால் மீனவர்கள் கடலுக்கு மீன்பிடிக்க செல்ல வேண்டாம் என்பதை எச்சரிக்கும் விதமாக நாகை மற்றும் காரைக்கால் துறைமுகங்களில் ஒன்றாம் எண் புயல் எச்சரிக்கை கூண்டு ஏற்றப்பட்டுள்ளது. திருச்சி மாவட்டம் ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் சுவாமி கோயிலில் வைகுண்ட ஏகாதசி விழா தொடங்கியது. மொத்தம் இருபத்தோரு நாட்கள் நடைபெறும் வைகுண்ட ஏகாதசி திருவிழா திருநெடும் தாண்டகத்துடன் தொடங்கியது. ராமானுஜர் சன்னதியிலிருந்து அரையர்கள் புறப்பட்டு அபிநயமும் வியாக்கானமும் பாடுவதற்காக மூலஸ்தானம் புறப்பட்டு சென்றனர். இதனைத் தொடர்ந்து பகல் பத்து உற்சவத்தின் முதல் திருநாள் இன்று தொடங்குகிறது. இந்தியாவுடனான இரண்டாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியில் வங்கதேச அணி முதல் இன்னிங்ஸில் இருநூற்று இருபத்தி ஏழு ரன்களுக்கு ஆல் அவுட் ஆனது. டாக்காவில் டாஸ் வென்று முதலில் பேட்டிங் செய்த வங்கதேச அணி சீரான இடைவெளியில் விக்கெட்டுகளை பறிகொடுத்தது. நிதானமாக விளையாடிய மொமினுல் ஹக் எண்பத்து நான்கு ரன்கள் சேர்த்தார். இந்திய தரப்பில் அஸ்வின், உமேஷ் யாதவ் தலா நான்கு விக்கெட்டுகள் வீழ்த்திய நிலையில் நீண்ட இடைவெளிக்கு பிறகு கம்பேக் கொடுத்த உனாத்கட் இரண்டு விக்கெட்டுகளை சாய்த்தார். முதல் நாள் முடிவில் இந்திய அணி விக்கெட் இழப்பின்றி பத்தொன்பது ரன்கள் சேர்த்தது. I P L cricket தொடருக்கான மினி ஏலம் கேரளாவின் கொச்சி நகரில் இன்று நடைபெறவுள்ளது. பத்து அணிகளையும் சேர்த்து மொத்தம் உள்ள எண்பத்தி ஏழு இடங்களுக்காக நானூற்று ஐந்து வீரர்கள் இந்த ஏலத்தில் போட்டியிட உள்ளனர். அவர்களில் இந்திய வீரர்கள் இருநூற்று எழுபத்து மூன்று பேர், வெளிநாட்டு வீரர்கள் நூற்று முப்பத்தி இரண்டு பேர் ஆவார்கள். வீரர்களை விடுவித்ததன் மூலம் தோனி தலைமையிலான சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியிடம் இருபது கோடியே நாற்பத்தைந்து லட்சம் ரூபாய் தொகை எஞ்சியிருக்கிறது. இதன் மூலம் அந்த அணியால் இரண்டு வெளிநாட்டு வீரர்கள் உட்பட அதிகபட்சம் ஏழு வீரர்களை தேர்வு செய்ய முடியும். இதேபோல பிற அணிகளும் வைத்திருக்கும் தொகைக்கு ஏற்ப வீரர்களை தேர்வு செய்யும். மீண்டும் தலைப்புச் செய்திகள். கொரோனா தடுப்பு நடவடிக்கைகள் குறித்து டெல்லியில் உயர்மட்ட ஆலோசனைக் கூட்டம். கடுமையான விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டுமென பிரதமர் மோடி அறிவுறுத்தல். கொரோனா தடுப்பு வழிகாட்டு நெறிமுறைகளை தீவிரமாக கடைபிடிக்க வேண்டும். மாநில அரசுகளுக்கு அறிவுறுத்தியுள்ளதாக மத்திய சுகாதாரத்துறை அமைச்சர் தகவல். கொரோனா தடுப்பு நடவடிக்கைகள் குறித்து முதலமைச்சர் ஸ்டாலின் தலைமையில் ஆலோசனை. மக்களை பாதுகாக்க அரசு தயார் நிலையில் இருப்பதாக தமிழக அரசு அறிவிப்பு. சர்வதேச விமான பயணிகளுக்கு கட்டாய கொரோனா பரிசோதனை. அனைத்து விமான நிலையங்களுக்கும் மத்திய அரசு உத்தரவு. பொங்கல் பண்டிகைக்கு அரிசி குடும்ப அட்டைதாரர்களுக்கு ஆயிரம் ரூபாய் வழங்க முதலமைச்சர் ஸ்டாலின் உத்தரவு. தலா ஒரு கிலோ பச்சரிசி, சர்க்கரை வழங்கப்படும் என்றும் அறிவிப்பு.
ஸ்ரீரங்கம் கோயிலில் வைகுண்ட ஏகாதசி பெருவிழா திருநெடும் தாண்டவத்துடன் தொடக்கம். பகல் பத்து உற்சவத்தின் முதல் நாளில் நம்பெருமாள் மூலஸ்தானத்திலிருந்து சிறப்பு அலங்காரத்தில் புறப்பாடு. இந்தியா வங்கதேசம் இடையே இரண்டாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டி. முதல் இன்னிங்ஸில் வங்கதேச அணி இருநூற்று இருபத்தி ஏழு ரன்களுக்கு ஆல் அவுட். இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன.